ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. அண்ணாமலையெனும் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. காவாய் கனக திரளே போற்றி. கைலை மலையானே, கைலை மலையானே போற்றி போற்றி. ஆ ஆ ஆ. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கள்மிதப்பில், ஆழிமிசை கள்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி.
ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. பிடியதன்னொரு உமை கொளமிகு கரியது. பிடியதன்னொரு உமை கொளமிகு கரியது. வடி கொடுத்தனதடி வழிபடும் அவரிட. ஆ பிடியதன்னொரு உமை கொளமிகு கரியது. வழி கொடு தனதடி வழிபடும் அவரிடர். ஆ ஆ பிடியதன்னொரு உமை கொளமிகு கரியது. வழி கொடு தனதடி வழிபடும் அவரிட. கடி கணபதி வர ஆ கடி கணபதி வர அருளினன் மிகு கோடை. கடி கணபதி வர அருளினன் மிகு கோடை. வடிவினர் பயில் வழி வளம்புரையிறையே. அழிவளம் உரை இறையே. வழிவளம் உரை இறையே. பிடியதனொரு உமை கொளமிகு கரிய வடிகொடு தனதடி வழிபடும் அவர். பிடியதனொரு உமை கொளமிகு கரிய வடிகொடு தனதடி வழிபடும் அவர். கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை. கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை. வடிவினர் பயில்வழி வலம்புரை இறையே. கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வலம்புரை இறையே. வழிவலம் உரை இறையே. வழிவலம் உரை இறையே. நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன், நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் எங்கடம்பை திருக்கர கோயிலா, எங்கடம்பை திருக்கர கோயிலா கண்கடன் கண்கடன் அடியேனையும் தாங்கு, கண்கடன் அடியேனையும் தாங்குதல் எங்கடன் பணி செய்து கிடப்பதே, எங்கடன் பணி செய்து கிடப்பதே. ஏ சமர சூர பன்மாவை கடிந்தவே குமரன் காதைகள் கோளம் குமரன் காதைகள் கோளம்பமேவிய அமரர் கோவினுக்கு. ஆ அமரர் கோவினுக்கு அன்புடை தொண்டர்கள், அமரர் கோவினுக்கு அன்புடை தொண்டர்கள் அமரலோகமது ஆளுடையார்களே, அமரலோகமது ஆளுடையார்களே. ஏ ஏ.
எல்லாம் வல்ல மாதுரு பாகனாக விளங்கக்கூடிய வேதநாயகி உடனுரை நஞ்சுண்டேச பெருமானுடைய அருட்கருணையினாலே இன்றைய தினம் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் என்று சொல்லக்கூடிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே ஒரு சிறப்பு வாய்ந்த நாயன்மார் இவர். இவருடைய குரு பூஜை தினத்தினை இன்றைய தினம் நாம் சிந்திப்பதற்கு, ஓரளவு சிந்திப்பதற்கு இறைவனுடைய திருவருள் கூட்டியிருக்கிறது. காப்பிய நாயகன் என்று சொல்லக்கூடிய சேக்கிழார் பெருமான் ஏயர்கோன் கலிக்காமனாருடைய சரித்திரத்தை பாடல் பாடலாக எழுதுகின்ற பொழுது கிட்டத்தட்ட நானூத்தி ஒன்பது பாடல்களை ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்காக சுந்தரர் பெருமானுடைய அந்த தல யாத்திரையை அந்த காப்பியத்திலே ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய வரலாற்றிலே மிகவும் அருமையாக பொருத்தி பொருத்தி கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி ஒன்பது பாடல்களை அவர் அருளி செய்திருக்கிறார். இந்த நானூத்தி ஒன்பது பாடல்களையும் நாம் சிந்திப்பதற்கு இந்த ஒரு சிறிய நேரம் போதாது. ஆகவே இந்த சரித்திரத்தை நாம் சற்று சேக்கிழார் மூலமாக சென்று அந்த பாடல்களை படித்து வருகின்ற பொழுது ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய அந்த அவதாரம் செய்த அந்த தலம், அந்த தலத்தினுடைய சிறப்பு, அந்த ஆட்சி செய்யக்கூடிய ஒரு அதிகாரத்தன்மையிலே அவர் அந்த திருப்புங்கூர் என்று சொல்லக்கூடிய தலத்திலே சிவபெருமானுடைய திருக்கோயிலுக்கு திருத்தொண்டு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பினை சேக்கிழார் பெருமான் எட்டு பாடல்களிலே நமக்கு அருளி செய்து காட்டுகிறார். அந்த ஒன்பதாவது பாடலில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு பாடல்கள். அந்த முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு பாடல்களும் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் இந்த தலயாத்திரையிலே சென்று அந்தந்த திருக்கோயில்களிலே அந்தந்த பதிகத்தை பாடுவதை மிக அற்புதமாக நமக்கு ஒரு சிறந்த தலையாத்திரை பயணமாக சேக்கிழார் பெருமான் கொண்டு செல்லுகிறார்.
அப்படி தலயாத்திரை சென்று கொண்டிருக்கிற போது ஒரு சில தலங்களிலே சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் அருளி செய்த பதியங்கள் நமக்கு கிடைக்கவில்லை என்பது அந்த பெரிய புராணத்திலே அந்த பாடல்களை படிக்கின்ற பொழுது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் பதியங்களை அருளி செய்த சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் நமக்கு இன்றைய காலத்திலே கிடைக்கப்பட்ட பதிகங்கள் வெறும் நூறு பதிகங்கள் மட்டும்தான். இந்த நூறு பதிகங்களுக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் எப்படி தலையாத்திரை சென்றார் என்பதை பாடல் பாடலாக நமக்கு நாம் அந்த பாடல்கள் எல்லாம் படிக்கின்ற பொழுது நாமும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளோடு அந்த பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மனநிலைக்கு சேக்கிழார் பெருமான் கொண்டு செல்கிறார். எட்டாவது பாடலிலே அவர் முடிக்கிறார். ஏயர்கோன் கலிக்காம நாயனார் திருப்பங்கூரிலே அந்த திருப்பணிகளை எல்லாம் செய்து வருகிறார் என்று முடிக்கிறார். முடித்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு பாடல்கள் தலையாத்திரை பாடல்கள். முன்னூத்தி எண்பத்தி மூன்றாவது பாடலிலிருந்து மீண்டும் ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய சரித்திரத்தை தொட்டு காட்டுகிறார் நம்முடைய சேக்கிழார் பெருமான். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தினத்திலே சேக்கிழார் பெருமானுடைய இந்த செய்திகளை எல்லாம் நாம் நஞ்சுண்டேச பெருமானுடைய கருணையினாலே நாம் சிந்திப்பதற்கு திருவருள் கூட்டியிருக்கிறது. இன்றைய அற்புதமான தினத்திலே அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் நாம் வணங்கி இன்றைய தினம் ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய அந்த சரித்திரத்தை நாம் நினைவு கூர்ந்தோம் என்று சொன்னால் அதைவிட பெரிய தவம் எதுவும் இருக்க முடியாது. ஆகவே இன்றைய தினம் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அந்த குருவருளை நாம் பெரும் வண்ணமாக சுந்தரமூர்த்தி சாமிகள் அருளி செய்த திருத்தொண்டர் தொகையினை முழுவதுமாக நாம் விண்ணப்பம் செய்து அதன் பிறகு ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய அந்த சரித்திரத்தை நாம் சிந்திக்க தொடங்குவோம் என்று கூறிக்கொண்டு இப்பொழுது திருவாரூரிலே அருளி செய்யப்பட்ட திருத்தொண்டர் தொகையினை நாம் விண்ணப்பம் செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம் நவரோஸ்.
Maximum microphone volume.
ந தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியே திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியே இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியே இளையாந்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியே வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கு அடியே திரிபொழில் சூழ் குன்றையார் விரல் மிண்டற்கு அடியேன் அல்லிமெல் முல்லையந்தார் அமர் நீதிக்கு அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. ஏ. தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியே திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன். தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன். இல்லையே எல்லாத இயற்பகைக்கும் அடியேன். இளையாந்தன் குடிமாற அடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கடியேன். விரிபொழில் சூழ்குன்றையார் விரல் மிண்டற்கடியேன். அல்லிமென் முள்ளையந்த அமர் நீதி கடியேன். ஆரூரன் ஆரூர் அம்மானுக்காலே. இலைமழிந்த வேளம்பி எரிபத்தற்கடியேன். ஏனாதிநாதன் அடியார்க்கும் அடியேன். கலைமழிந்த சீர்நம்பி கண்ணப்பற்கடியேன். கடவூரில் கலையந்த அடியார்க்கும் அடியேன். மலைமழிந்த தோல்வள்ள மானக்கஞ்சாறன் எஞ்சாத வாழ்த்தாய் அடியார்க்கும் அடியேன். அலைமழிந்த புனல் மங்கை ஆனாயற்கடியேன். ஆரூரன் ஆரூர் அம்மானுக்காலே. உம்மையான் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் ஒரு வீர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிபடாதிட்ட வெகுண்டெழுந்த தாதையான் மழுவினால் எரிந்த அம்மையான் அடிசந்தி பெருமானுக்கடியே. ஆரூரன் ஆரூர் அம்மானுக்காலே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன்றன் அடியார்க்கும் அடியேன். திருநம்பி குலச்சிறைதான் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒளி புனல் சூழ் சாத்தமங்கை நீலநக்கடியேன்.
அருணம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூர் அம்மானுக்காலே. வம்பராவரி வண்டு மனம் நார மலரும் மதுமலர் கொன்றையான் அடியலா பேணா எம்பிரான் சம்பந்த அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலர் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூக்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூர் அம்மானுக்காலே. வார்கொண்ட வனமுலையால் உமை பங்கன் கடலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். வார்கொண்ட வனமுலையால் உமை பங்கன் கடலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ் வல்ல சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டர்க்கடியேன். கார்கொண்ட கொடைக்கலற்றி அறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேட்கூற்ற கலந்தை கோனடியேன். ஆரூரன் ஆரூர் அம்மானுக்காலே. மெய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொழில் கருவூர் துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன்.
மெய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியே கருவூர் துஞ்சிய புகழ் சோழ கடியே.
மெய்யடியான் நரசிங்க முனையர்க்கு அடியேன். விரிதிரைசூழ் கடல்நாதன் பத்தற்கடியே கைத்தடிந்த வரிசிலையான் கலிகம்பன் கலியன் கழல் சக்தி வரிஞ்சையர்க்கும் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர்க்கும் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணமுள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையா நெல்வேலி வென்ற நின்ற நெடுமாறு அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவள இருளகற்றும் ஜோதி தொன்மயிலை வாயிலார் அடியார்க்கும் அடியேன்.
Incoming voice call from Kalaivani Kalaiyar.
அறை கொண்ட வேள் நம்பி முனையடுவார்க்கடியே Aarooran Arur அம்மானுக்காளே.
Incoming voice call from Kalaivani Kalaiyar. Incoming voice call from Kalaivani Kalaiyar.
அடியார்க்கும் அடியே துறை கொண்ட வேல்
கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த ஆர் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவனாம் செரு துணைகள் அடியார்க்கும் அடியேன். ஆ அடல் சூழ்ந்த வேள் நம்பி கோப்புளிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூர் அம்மானுக்காளே. பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன்.
தாய் பணிவார்கள் எல்லாருக்கும்
பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழுநீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடிசார்ந்த அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரன் அம்மானுக்காளே. மன்னிய திருமறைநாவல் நின்ற ஊர் பரிவளையாள் மாணிக்கம் நேசனுக்கும் அடியே தென்னவனாய் உலகாண்ட செங்கனார்க்கு அடியே திருநீல கண்டத்து பாணனார்க்கு அடியே என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர் அன்னவனாம் ஆரூர் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு அன்பராவாரே. ஆரூரில் அம்மானு அன்பராவாரே. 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 மிக அற்புதமான திருத்தொண்டர் தொகை. இந்த திருத்தொண்டர் தொகையிலிருந்துதான், அதாவது தொகையாக கொடுத்தார் நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார். முதல் முதல்ல இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் நம்பியாண்டார் நம்பிகள் திருத்தொண்டர் சாரம் என்ற ஒரு நூலிலே அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் ஒரு எட்டே வரி பாடலிலே சரித்திரத்தை.